நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, astrologer, film director. Poorattathi Uthirattathi Revathi நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீன ராசி. ராசி மண்டலத்திலே 12வது ராசியாக வருகின்ற ராசி மீன ராசி. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள், மனசாட்சிப்படி நடப்பவர்கள், உண்மை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழ்பவர்கள், உழைத்து முன்னேறணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கிறவங்க, உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். பிரகஸ்பதி என்கின்ற குரு பகவானே உங்களுடைய ராசிநாதனாக ஆகிறதுனால எவ்வளவோ சிறப்புகள், எவ்வளவோ உயர்ந்த குணங்கள், எவ்வளவோ ஒரு கௌரவங்கள் இருந்தாலும் கூட கை கட்டினது வாய் கட்டலையே, இன்னமும் நம்மளுடைய முயற்சிக்கும் உழைப்புக்கும் தகுந்த ஒரு தகுந்த பலனை இன்னும் அடைய முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கு. இருக்கிற வேலை ஒரு காமா சோமா வேலையாவே இருந்துகிட்டு இருக்கு, இதுல இருந்து இன்னும் ஒரு நல்ல வேலைக்கு எப்ப போவோம் அப்படின்ற மாதிரினா உங்க மனசுல ஒரு சில ஏக்கங்கள் போய்கிட்டு இருக்குது. இப்ப இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, கூடவே ஒரு காதல் நாயகி. இது என்ன சார் நீங்க சொன்ன மாதிரி கை கட்டினது வாய் கட்டாத வாழ்க்கையில போராடிட்டு இருக்க இந்த நேரத்துல ஏதோ இருக்கிறத வச்சு திருப்தி பட்டுக்கிட்டு ஒய்ஃபோட அப்படியே குழந்தை குட்டிகளோட அப்படியே போயிட்டு இருக்க நேரத்துல ஒரு காதல் நாயகின்னு வேற சொல்றீங்களே அப்படின்னாக்கா சகோதரா, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு, எச்சரிக்கை பதிவு. நார்மலா எல்லா அஸ்ட்ராலஜரும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இந்த கிரக பயிற்சி வந்துருச்சு, செவ்வாய் வக்கரமாவது, இல்ல சனி வக்கரமாவது, இல்ல குரு பயிற்சி ஆயிடுச்சு, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்படி தூக்கம் அப்படி தூக்கம், நீங்க எதிர்பாராத நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி உங்களை ரேக்கி விடுவாங்க. ஆனா நம்ம வந்து பிராக்டிக்கலா வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா ஓவரா எக்ஸாஜரேட் பண்ணாம இருக்கிறத இருக்கிற மாதிரியே உள்ளதை உள்ளபடியா உள்ளங்கை நெல்லிக்கனி போல உடச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப மீனராசிக்கு இருக்கிற கிரக சஞ்சார நிலைமைகள் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிலேயே வந்து சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு வந்து 11th and 12th Lord, 11 என்று சொல்லக்கூடிய லாபத்திற்கும் 12 என்று சொல்லக்கூடிய சயன சுகமோட்ச விரய போகத்திற்கும் உரியவர் சனி பகவான். அவர் வந்து இப்ப உங்க ராசியில உட்கார்ந்துருக்காரு. உங்க ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்துல மிதுனத்துல சஞ்சாரம் பண்றாரு. மிதுனத்துல இருந்து அங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா 8 என்கின்ற ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம் அதை பாக்குறாரு. 10 என்கின்ற கர்மஸ்தானம், 12 என்கின்ற சயன சுகமோட்ச விரய போகஸ்தானத்தை பாக்குறாரு. அது சனி பகவான் வீடு தான். இப்போ அந்த சனி பகவான் வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவான் அவர் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலா எல்லா ராசிக்குமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு ஆண்களுக்கான பதிவு. களத்திரக்காரகன் அப்படின்னாக்கா வந்து சுக்கிர பகவான் தான். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உங்க மீன ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா தேர்ட் அண்ட் எய்த் லார்டு என்று சொல்லப்படுகின்ற 3 என்று சொல்லப்படுகின்ற முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்லாப அரசஸ்தானத்துக்கும் 8 என்கின்ற ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிர பகவான் வராரு. இந்த 3க்கும் 8க்கும் உடையவரா சுக்கிர பகவான் வந்தா கூட அவருடைய ஜெனரல் போர்ட்போலியோ ஆஃப் கேட்டகரி என்ன அப்படின்னாக்கா களத்திரக்காரகன். அதாவது களத்திரக்காரகன் அப்படின்னாக்கா ஒரு மனிதன் வந்து ஒன்று இருக்க மற்றொன்றின் மேல் ஆசைப்படுவது, இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறது நினைக்கிறது, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு BMW car வாங்கணும்னு நினைக்கிறது. நம்மளுடைய கேட்டகரின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து இன்னைக்கு வந்து ஒரு பைக் டூ வீலர் ரேஞ்சில தான் இருந்துகிட்டு இருக்கோம். கார் வாங்கலாம்னு ஒரு ஐடியா இருந்தா கூட, மனசுல இருந்தா கூட, அது பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண கார் வாங்குற அளவுக்கு நமக்கு ஒரு தகுதி தராதனா இருந்தா கூட, ஒரு யோகியதாம்சம் இருந்தா கூட, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு BMW வாங்கலாமா, இல்ல ஒரு ஆடி வாங்கலாமா, இல்ல ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கலாமா, இந்த மாதிரி நினைக்க வைக்கிறது சுக்கிர பகவான்.
இந்த மாதிரி நினைக்க வைக்கிறது சுக்கிர பகவான் அப்படின்னாக்கா, இந்த நினைக்க வைக்கிறதோட நிறுத்திக்குவார் சுக்கிர பகவான். இதுக்கு மேல போயிட்டு ஆடி ஷோரூமுக்கு போயிட்டு, BMW ஷோரூமுக்கு போயிட்டு, ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூமுக்கு போயிட்டு நம்ம வாங்குறோமா வாங்குறே அவனுக்கு என்ன தெரிய போகுது? ஷோரூம்காரனுக்கு ஒரு கொட்டேஷன் கூட, ஒரு டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு கார் எடுத்து ஒரு ரவுண்ட் அடிச்சு பாக்குறது ஓட்டுறது, அவன் ஒண்ணு உங்களை ஃபாலோ பண்ணுவான். சரி பார்த்தாக்கா ஆளை பார்த்தாக்கா மீன ராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஜோப்ல 5 பைசா இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த கிதாப்பு கெட்டப்பு கெத்துக்குன்னா வந்து சான்ஸே கிடையாது. அதெல்லாம் சொல்லி மாளாது. நீங்க பேசுற தோரணை கீரணை அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரியலாவே ஒரு மல்டி மில்லியனர், ஒரு பணம் படைத்தவன், அவன் வந்து ஜோப்ல வந்து ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருப்பான், பேக்லயே 10 லட்ச ரூபா வச்சு கையோட வச்சிருப்பான். ஆனா அவனை நம்ப மாட்டாங்க, ஏன்னா அவன் பிக்காரி மாதிரி இருப்பான். ஆனா நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்க பர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் இருக்கும். ஆனா நீங்க பேசுற பேச்ச நீங்க போடுற போட்டுலாம் பார்த்தாக்கா கார் ஷோரூம்ல இருக்கிறவங்க பெஜாராய் போய் ஓகே சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இப்படி இருக்கு சார், அப்படி இருக்கு சார், அவ்வளோ இந்த பெனிஃபிட் இருக்கு சார், இந்த ஃபெசிலிட்டி இருக்கு, அந்த ஃபெசிலிட்டி இருக்கு சார், அப்படி மாதிரி இஎம்ஐ இருக்கு சார், அது இஎம்ஐ அப்புறம் பாத்துக்கலாம், அது நமக்கு தேவைப்பட்டா போட்டுக்கலாம், நம்ம அது ஆடிட்டு சொன்னா தான் இஎம்ஐ போடணும், இதோட வந்து கேஷ் கொடுத்தே நீங்க வாங்கலாம் அந்த ரேஞ்சுக்கு நீங்க பேசிட்டு இருக்கும்போது அவன் பார்ப்பான், ஓஹோ இது வந்து கேஷ் பார்ட்டி போல இருக்கு, ஒன் ஸ்ட்ரோக்ல பேமெண்ட் வருது அப்படிங்கும்போது அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது உங்களை உளுந்து உளுந்து கவனிப்பான். இந்த மாதிரி அதாவது வந்து கார் வாங்கலாம்னு நினைக்கிற அந்த நினைப்பை வந்து ஒரு BMW ஒரு ஆடியே வாங்கினா என்ன நினைக்க வைக்கிற ஒரு சுக்கிர பகவான். அதை நினைக்க வைக்கிறதுக்கு மேல ராகு பகவான் பாத்தீங்கன்னா அந்த ஷோரூமுக்கே போய் நமக்கு உண்மையிலேயே வந்து சாதாரண கார் வாங்குறது தான் ஒரு தகுதி இருக்குன்னு அந்த தகுதி கூட இருக்காது. ஓப்பனா சொன்னாக்கா, ஏன்னா டூ வீலருக்கே இஎம்ஐ கட்டிட்டு இருப்போம், அது வேற விஷயம். ஏன் ஒரு பிசினஸ்லாம் பண்ணிட்டு இருக்க ஒரு வேலையில ஒரு ஏஜென்சி ஒர்க்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து இது இந்த மேட் வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா ஒரு பெரிய ஒரு லம்சம் அமௌண்ட் வருது. அந்த லம்சம் அமௌண்ட் வந்துனாக்கா ஒரு கார் வாங்கணும். கார் வாங்கணும் நம்ம என்ன நினைப்போம், ஒரு 5 lakhs வந்து ஒரு 7 lakhs குள்ள ஒரு கார் வாங்கலாம்ன்றது ஒரு நியாயமான ஒரு ஆசையா இருக்கும். இல்ல ஒரு 5 to 10 lakhs குள்ள ஒரு கார் வாங்கலாம் நினைக்கலாம். நம்ம எடுத்த எடுப்புக்கே அது நியர்லி 1 crore கிட்ட 80 லட்ச ரூபாய்க்கு மேல இருக்க காரை தான் நம்ம வந்து யோசிக்கிற மாதிரி தோண வைக்கிறது தான் சுக்கிர பகவான். அந்த தோண வச்சதை நம்ம கையில பணமே வரல, அந்த பண்ணிட்டு இருக்க அந்த வேலையில வந்து அது இன்னும் ரிசல்ட் வரல, அது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நடக்கணும். அதுக்குள்ளேயே நினப்பு தான் பொழப்பு கெடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது வருது வரல நம்ம போய் பார்ப்போமே, அதனால நான் கண்டிப்பா வந்துடாது. உங்களை போயிட்டு அந்த கார் ஷோரூமுக்கு வரைக்கும் உங்களை தள்ளின்னு போறாரு பாருங்க, அவரு ராகு பகவான், சுக்கிர பகவானின் தலைவன். அப்பேற்பட்ட ராகு பகவானின் சிஷ்யன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு உங்க மீன ராசி தாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கிற வரைக்கும் தான் வந்து குரு பகவானுடைய பார்வை வேணும், குரு பகவானின் அருட்கடாட்சம் வேணும். ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை நல்லபடியா போய்கிட்டு இருக்கிறதுக்கு சுக்கிர பகவானின் அருட்கடாட்சம் தான் தேவைப்படுது நம்பர் 1ல. அப்படி இருக்கும்போது அந்த சுக்கிர பகவானே உச்சமாகின்ற வீடு தான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய மீனராசி. அந்த மீனராசியில இப்ப சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் இருக்கிற வீட்டுல, சனி பகவானுடைய வீட்டுல, அதுவும் மூலத்திரிகோண உச்ச வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா இப்ப ராகு பகவான் போயிருக்காரு. யாரு? சுக்கிர பகவானின் தலைவன். இதுல பத்தாவதுக்கு 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் குரு பகவான் போயிருக்காரு. 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல நார்மலா வந்து குரு பகவான் வந்தாருனாக்கா அந்த சுகத்தை கெடுக்கணும். நல்லா போயிட்டு இருக்க வண்டியை வந்து திடீர்னு கொடசாச்சா மாதிரி ஆகணும், திடீர்னு வந்து பிரேக் டவுன் ஆகணும், ஸ்ட்ரக் ஆகணும், இல்ல வந்து டயர் பஞ்சர் ஆகணும், ஏதோ ஒண்ணு ஆகணும், வண்டி நிக்கணும். ஆனா இப்ப என்ன அப்படின்னாக்கா 4ஆம் இடத்துல வந்து அவர் இருந்தாலே இந்த பலன்கள்லாம் உண்டு. ஆனா இப்ப என்னன்னாக்கா 4ஆம் இடத்துல அவர் போய் இருந்து அந்த 12 என்கின்ற சயன சுக மோட்ச விரைய போக யோகஸ்தானத்தை பாக்குறதுனால, இன்னொன்னு சனி பகவான் வேற, அந்த ராகு பகவான் வீடு கொடுத்த சனி பகவான் வேற இப்போ உங்க வீட்டுல இருக்கிறதுனால என்ன ஆகும்? நல்லா போயிட்டு இருந்த ஒரு குடும்ப வாழ்க்கை திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு விரிசல்கள், சில சிக்கல்கள். நீங்க ஒண்ணு எள்ளுன்றது மாதிரி என்ன நினைப்பாங்க தலைவி, தலைவன் வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்டு எள்ளுன்றது கூட என்ன நினைப்பாங்க. நீங்க வந்து காலைல டிஃபன், நீங்க ஆபீஸ் கிளம்புறீங்க, நீங்க வேலை கிளம்புறீங்க அப்படின்னாக்கா வந்து எல்லாம் வந்து அந்த டேபிள் கரெக்டா வந்து பக்காவா எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் டேபிள் மேல இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு மதியானம் லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் லஞ்ச் பேக் ரெடி பண்ணி கரெக்டா வச்சிருப்பாங்க. இப்ப பார்த்தாக்கா இட்லியை வைக்கிறாங்க, சட்னியை வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து சாம்பார் அதை சூடு பண்ணியிருக்காங்க, அடுப்புல வச்சிருக்கோம், கொஞ்சம் எடுத்துட்டு வராங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்சா ஒரு காஃபி ஒன்று சாப்பிட்டு தான் கிளம்புவீங்க. காஃபி சாப்பிடும் பார்த்தாக்கா சர்க்கரை இல்லை. என்னடி சர்க்கரை இல்லை அப்படின்னாக்கா, ஓ ஏதோ ஞாபகத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இன்னொரு நாள் பார்த்தாக்கா சர்க்கரை விலை உப்பை கொண்டாந்து போட்டு அவங்க வேணுட்டு பண்ணல. இந்த மாதிரினா சில பிரச்சனைகள், இந்த மாதிரினா சில வந்து அதாவது எப்படி சொல்றதுனாக்கா இதெல்லாம் வந்து கிரக சஞ்சார சூழ்நிலைகள். இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் அந்த 12ஆம் இடத்துல போகஸ்தானத்துல போய் உட்கார்ந்ததுனால இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு டென்ஷன்லயே நீங்க டூ வீலரை ஓட்டிட்டு அப்படியே நீங்க ஆஃபீஸ் போயிட்டு இருப்பீங்க. இல்ல பஸ்லயோ ட்ரெயின்லயோ வந்து அப்படியே யோசிச்சுட்டு செல்ல நோண்டிட்டு இருந்தாலும் பார்வை வந்து செல்போன்ல இருந்தாலும் மைண்ட் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல நடந்த காலில் அந்த கிளம்பும் போது நடந்த மேட்டர்லயே இருந்துட்டு இருக்கும். என்ன அவ திடீர்னு வந்து சொதப்புறாவ? சரி ஓகே, குழந்தைகள் 3 குழந்தைகள் ஆயிடுச்சு, 3 பேரையும் வந்து ரெடி பண்ணி அனுப்பணும். இன்னொன்னு வீட்டுல வந்து என்னன்னாக்கா அம்மா அப்பா வந்து இருக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்க ஊர்ல வந்து அந்த கிராமத்து வீடு, கிராமத்து தோட்டம், நிலபுலன் அதெல்லாம் விட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாது. இன்னொன்னு அங்க வந்து என்னன்னாக்கா நம்ம சிஸ்டர் இருக்கா, அதாவது அவங்களுடைய பொண்ணு இருக்கா அங்க பக்கத்துல, அதெல்லாம் அதெல்லாம் விட்டு வரதுக்கு முடியாதுன்ட்டாங்க. இங்க நம்மளும் இவ்வளவு தான் இருக்கிறோம். ஸோ இவ வந்து ஒருத்தியாவே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. சமையலு கூட வந்து ஒரு ஆளை வச்சுட்டா, ஒரு லேடியை வச்சுட்டா. சரி, இப்படி போயிட்டு இருக்க நேரத்துல வந்து இவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு ஏதோ சரியில்லையோ என்னவோ தெரியலையோ, உடம்பு வீக்காத என்னவோ தெரியலையே, 3 குழந்தை பெற்றிருக்கிறா. இது போக வந்து ஒரு நாள் வந்து அபார்ஷன் பண்ணிருக்கிறா, அது வேற விஷயம். சும்மா சும்மா விட்டாதானே, நம்ம காஞ்ச மாடு கம்பளம் போந்த மாதிரி நம்ம வந்து இருக்கிறவளை போட்டு அவ்வளவு அவ்வளவு உயிர் எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, அவளுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும், அவளும் எங்கேயாவது வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது கூப்பிட்டு போய் ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த திங்கிங்லேயே அப்படியே ஆஃபீஸ்க்குள்ள போறீங்க. நீங்க போனீங்க அப்படின்னாக்கா அங்க வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க ஒரு பெண்மணி, புதுசா வேலைக்கு வந்தவங்க. அவங்க பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமா எல்லாத்துலையும் பேசாம தான் உங்ககிட்ட பேசுவாங்க, எடுப்பாங்க. ஆனா வந்து உங்ககிட்ட வந்து மதியானம் நீங்க வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரியில ஒரு டீம் லீடர் கேட்டகரியில அந்த கேட்டகரியில இருக்கிற ஒரு ஆளா தான் இருப்பீங்க நீங்க நிச்சயமா. மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா வந்து எப்பவுமே ஒரு இருக்கிற இடத்துல வந்து அது ஒரு காமா சும்மா வேலையா இருந்தா அதுல வந்து ஒரு கெத்தான போஸ்டிங்ல தான் இருப்பாங்க. ஸோ அப்படி பேசும்போது சார் வாங்க சார் லஞ்ச் ஒன்றா சாப்பிடலாம், இல்ல பரவாயில்ல மார்க்கெட், இல்ல பரவாயில்ல வாங்க சார், நான் உங்க இதுல நான் உங்களை ஒன்றும் ஷேர் பண்ண சொல்ல மாட்டேன் சார், வாங்க சார், நான் வேணா என் லஞ்ச் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன் சார், அதில் அதுக்காக இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தாக்கா அப்படியே வந்து 2 பேரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அப்படியே நல்லா பேசுற மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் சாப்பிடுங்க சார் அப்படின்னாங்க. ஒரு தக்காளி தொக்கு எடுத்து வைப்பாங்க. என்னம்மா அவ்வளோ சூப்பராக இருக்குதேம்மா, நான் ஹோட்டலில் கடையில் வாங்கினதா இது அப்படின்னு. இல்லை இல்லை சார், எல்லாமே ஹோம் மேடு தான் சார், நான் வீட்டில் பண்ணுறது தான் சார், நான் எல்லாமே வந்து ஒரு ஆர்கானிக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். நான் நார்மலாக இந்த நார்மல் காய்கறி வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நான் பண்ணுறது இல்லை சார், எல்லாமே வந்து ஒரு ஹைப்ரிட் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளோட ஹெல்த் தானே சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா கண்டிப்பா அவ்வளோ டேஸ்டா இருக்கேம்மா, உப்பு புளிக்காரனா கரெக்டா திட்டமா போட்டிருக்கேம்மா, எல்லாம் அவ்வளோ இதாக பக்காவா இருக்குது. என்னம்மா நீ உன் சாப்பாடே வந்து யாரும் ஆல்மோஸ்ட் எனக்கே பாதிக்கு மேல வச்சிட்ட போல இருக்கு நீ, நான் என் சாப்பாடே இன்னும் பாரு அப்படியே இருக்குது, சாப்பிடுங்க சார், ஒரு நாள் சாப்பிடுங்க சார், அதனால என்ன சார் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீங்க அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வயிறு வந்து ஃபுல் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க உங்க வீட்டம்மா கொடுத்த சாப்பாடை சாப்பிடணும், அதை எடுத்து கொஞ்சம் வாயில வைக்கிறது, இல்லம்மா நீ இதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருமா, இல்ல பரவாயில்ல சார் எனக்கு இது போதும் சார், நான் கொஞ்சம் டயட் தான் சார், ரொம்ப நாள் சாப்பிடுறது இல்லை சார், பரவாயில்ல சாப்பிடுமா அப்படின்னு உடனே அதை வாயில வச்சோன்னா அவங்க ஒரு ரியாக்ஷன் ஒண்ணு, சார் என்ன சார் இவ்வளவு காரம் ஜாஸ்தியா இருக்குது, இவ்வளவு உரப்பா வேற இருக்குது, கண்டிப்பா பிபி இல்லாதவங்க கூட பிபி வந்துடும் போல இருக்கே சார் அப்படின்னு. இல்ல இல்ல அது வந்து என் வீட்டுல என் ஒய்ஃப் தான் பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்ப வந்து என்னன்னா ஒரு சமையல்காரமா வச்சிருக்கான், அந்த சமையல்காரமா வந்து அது வந்து அது சமையலுக்கு வரவங்க அவங்க சம்பளத்துக்கு வரவங்க, அவங்க கிட்ட அவங்க பல டென்ஷன்ல இருப்பாங்க போல இருக்கு, உப்பு அள்ளி அப்படியே உப்பு அள்ளி போடுறது இல்ல சார், அப்படியே வந்து ஜாடியோட கவுத்துட்டாங்க போல இருக்கு சார், அவ்வளவு உரப்பா இருக்கு சார், சாப்பிடவே முடியாது சார் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு எனக்கு போதும் சார், இதுவே போதும் சார் அப்படின்னு உடனே அந்த ஃபுட் என்ன பண்றது அப்படியே வந்து குப்பைக்கு போகுது. வீட்டம்மா கொடுத்துட்டு சாப்பாடு அப்படியே குப்பைக்கு போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் சரி காலையிலேயே வந்துட்டு டிஃபன் வைக்கும் போதே பார்த்தாக்கா சாம்பாரை சூடு பண்றேன்னா காஃபில வந்து சர்க்கரை பதிலா உப்பு போடுறேன்னு சொன்னா ஏதோ குளறுபடிகள்லாம் நடந்தது அப்படின்ட்டு, இல்லம்மா இன்னைக்கு எனக்கு வந்து லஞ்ச் கட்டாத, நான் கொஞ்சம் சைட் ஒர்க்குனா போக வேண்டியிருக்கு. அப்படி அங்க நீ வெளியே சாப்பிடுவீங்களா? நீங்க வெளியே போனா கூட நான் கட்டி கொடுக்கறத எடுத்துட்டு போய் சாப்பிடுவீங்களாங்க நீங்க? இல்லம்மா இது வந்து கொஞ்சம் டிராவல்னா இருக்குமா, இன்னொன்னு கூட வர ஆளுங்கன்னா இருப்பாங்க, அவங்க வந்து வீட்டுல இருந்து கொண்டு வர மாட்டாங்க, எல்லாம் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்க, அப்ப நம்ம மட்டும் தனியா சாப்பிட்டுட்டு தான் நல்லா இருக்காதுமா, அது அதனால வேணாமா, இன்னைக்கு லஞ்ச் கட்ட வேண்டாம் எனக்கு அப்படின்னா அப்ப பசங்களுக்கு மட்டும் கட்டி கொடுத்து விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. நீங்க வரீங்க, நீங்க என்ன பிளான்ல வருவீங்க ஆபீஸ்க்கு? சரி இன்னைக்கு ஏதாவது வந்து பியூன்ட்ட வந்து ஆபீஸ் பாய்ட்ட பைசா கொடுத்து பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல ஒரு நல்ல ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் ஒன்று இருக்கு, அங்க வாங்கிட்டு வர சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு போனாக்கா கரெக்டா அந்த புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க பார்த்தாக்கா, சார் என்ன சார் இன்னைக்கு லஞ்ச் கொண்டு வரல போல இருக்கு அப்படின்னா, இல்லம்மா இன்னைக்கு நான் தான் வந்து வெளியே சாப்பிடலான்ட்டு. வெளியே என்ன ஏன் சாப்பாடு சாப்பிடுறீங்க நீங்க? வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான் சார். அதனால வந்து இல்ல நான் தான் வீட்டு சாப்பாடு கொண்டு வரலையே, நானும் வீட்டு சாப்பாடு தானே, அதுவும் நான் ஹோம் ஃபுட் ஆச்சே, நானே பண்றேனே, நான் சமையல்காரமா வச்சு பண்றது இல்லையே, அதுவும் ஆர்கானிக் ஃபுட் ஆச்சே, எல்லாமே இந்த ஹைபிரிட் இன்கிரீடியன்ஸ் போட்டு பண்றேனே நானு அப்படின்னு உடனே நானும் வீட்டு சாப்பாடு தானே அப்படின்னு உடனே உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு மனசுக்குள்ள வந்து அப்படியே ஒரு 1008 பட்டாம்பூச்சி ஜிகு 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 ஜிகுன்னு பறக்குது அப்படியே. அன்னைக்கும் சாப்பிடுறீங்க. அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்புறம் என்னம்மா எதுமா அப்புறம் குடும்ப விவகாரம்னா எப்படி இருக்கு என்ன ஏது அப்படின்னு பேசும்போது பார்த்தாக்கா அப்போ சொல்றாங்க, இல்ல சார் என் வீட்டுக்காரன் வந்து அவன் ராகாவளி சார், அவன் என்ன பண்றது சார், கல்யாணம் ஆகி எனக்கும் கல்யாணம் ஆகி பாத்தீங்கன்னாக்கா ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. சரி ஆமா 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 இப்ப என்னம்மா உனக்கு என்ன ஒரு 32 33 வயசு இருக்குமா சார்? 36 வயசு ஆகுது சார் எனக்கு. 36 அப்படிங்கும்போது 36ன்றதே ஒரு நல்ல வயசு தான், ஒரு மப்பும் மந்தாரமா கொத்தும் கொலையுமா ஒரு இளமை முதலாடுகின்ற வயசு தான். இருந்தாலும் வந்து பார்த்தாக்கா 36 மாதிரி தெரியலையே, அதுக்கும் மேல 32 மாதிரி தானே தெரிஞ்சது அப்படின்னாக்கா 36ன்றாங்களே. சரி 36 ஆயிடுச்சா? ஆமா சார் 36 ஆயிடுச்சு சார். அவர் வீட்டுக்காருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் என்னோட ஒரு 4-5 வயசு தான் பெரியவர், இருந்தாலும் வந்து அவர் ராகாவளி சார், அவர் ஒரு காமாசமா வேலையில போயிட்டு வந்துட்டு இருக்காரு, அதனால ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது சார். ஓஹோ, வேணா நம்ம கம்பெனில இல்ல சார், அவர் வேலையை செட் ஆகாது சார். அவர் வந்து என்னன்னாக்கா இந்த செக்யூரிட்டி ஃபீல்டு ஆஃபீஸர் மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு 10 சைட்டு கொடுத்துருவாங்க. டெய்லி நைட்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து 10 இடத்துக்கு போயிட்டு எல்லாம் வேலையில இருக்காங்களா, கரெக்டா வந்து பிகில் ஊதுறாங்களா, கரெக்டா வந்து தூங்காம இருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்றது ஃபீல்டு ஆஃபீஸர் வேலை தான் சார். சம்பளம் ஒன்றும் பெருசா வராதேம்மா. ஆமா சார் சம்பளம் கம்மி தான் சார், 20,000 ரூபா தான் சார் சம்பளம், என் சம்பளம் தான் சார் மெயின் அங்கே போயிட்டு இருக்குது அப்படிங்கும்போது ஓஹோ சரிம்மா சரிம்மா ரைட் ஓகே, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா என்ன கேளுமா, நீ எதுவும் நீ வந்து கூச்சப்படாத. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நான் வந்து இங்க வந்து ஆஃபீஸ்ல வந்து நம்ம ஆஃபீஸ்ல வந்து எவ்வளவு பேர் இருந்தாலும், எத்தனையோ பேர் இருந்தாலும் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல நீங்க தான் எனக்கு வந்து ஹெச்ஓடி அப்படிங்கும் போது, ஹெட் ஆஃப் the department நீங்க தான் நமக்கு அப்படின்னும் போது, நீங்க உங்களோட இது இருந்தா போதும் சார், எனக்கு உங்களோட கைடன்ஸ் இருந்தா போதும் சார், நல்லபடியா பிக்கப் பண்ணிடலாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அடுத்த நாள் இப்படியே வந்து அப்ப வீட்டுல இருந்து சாப்பாடு வருது உங்களுக்கு, அவங்க வீட்டுல இருந்து சாப்பாடு வருது. சார் இன்னைக்கு வந்து ஸ்கூட்டர் வந்து சர்வீஸ் விட்டேன் நான், if you don't mind நீங்க போற வழியில, அதனால ஒன்றும் இது இல்லாமா உன் ஏரியா தாண்டி தான் நான் போகணும் நான் நேச்சுரலி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் பிக்கப் பண்றீங்க, அவங்கள கொண்டு போய் ட்ராப் பண்றீங்க. ட்ராப் பண்ணிட்டு அடுத்த நாள் நீங்க பாத்தீங்கன்னா கிளம்புறது கரெக்டா கிளம்பலான்னு போய் வண்டியை ஸ்டார்ட் பண்றீங்க, உங்க பைக்கை டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தாக்கா ஃபோனு அந்த அம்மா, சார் சாரி சார், அதுல வந்து என்னவோ வந்து இன்ஜின் ரீபோர் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், அதனால வந்து ஒரு 3-4 டேஸ் ஆகும்ட்டாங்க சார். நீங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா சார்? ஆன் the வேல இருக்கீங்களா சார்? இல்ல ஆஃபீஸ் போய் சேர்ந்துட்டீங்களா? இல்ல இப்போதான் வண்டி எடுக்க என்னமா? இல்ல சார், சார் don't mind, இப்போ வீட்டாண்ட வந்து அப்படியே கொஞ்சம் என் ஃபிளாட்டாண்ட வந்து அப்படியே கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கணுமா? அதனால என்னமா இருக்கு, நான் வரேன் ஆன் the வே தானே. இப்படி ஸோ இப்படியே மதியானம் சாப்பாடு அவங்க வீட்டுல இருந்து வரதுனால நீங்க இந்த பிக்கப் பண்றது டிராப் பண்றது இதை வந்து இதுக்கு சரி பண்ணி காம்பன்சேட் பண்ணி சரி கட்டிடலாம் அப்படின்னு அந்த ஒரு கால்குலேஷன் நீங்க போயிட்டு இருக்கீங்க. அப்புறம் அப்படியே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆகி அப்புறம் அன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அப்படி கிளம்பும்போது, சார் இது ஆடி மாசம் சார், காலையில அம்மன் கோயிலுக்கு போகாத விட்டேன் சார், நான் போற உள்ள கோயில் இருந்தா அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்கு சார், அதை டச் பண்ணிட்டு போயிடலாமே சார் அப்படின்னு உடனே, அப்படியா நான் அங்க டிராப் பண்ணிட்டுமா? ஏன் சார் நீங்க கோயிலுக்கு நான் வரமாட்டீங்களா நீங்க? இல்ல நான் போவேன், கோயிலுக்கு போவேன், நான் வந்து அது வந்து ஃபேமிலியோட தான் போவேன் நானு. வாங்க சார், நானும் ஃபேமிலி தானே சார், நான் மட்டும் நான் பேச்சுலரா நானு அப்படின்னு சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டு அவங்க கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. எல்லாம் போனோம்னா அங்க கரெக்டா பார்த்தாக்கா ஐயர் இருந்துகிட்டு, ஓகே வாங்க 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 வாங்க, ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு, பேஷா இருக்கு, அம்மன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம் சொல்லுங்க அப்படின்னு உடனே நீங்க சொல்றீங்க மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு உடனே அவங்க சொல்றாங்க ரேவதி நட்சத்திரம் மீனராசி. ஓ நீங்களும் மீனராசி தானா அப்படின்னு உடனே ஆமா பரவாயில்லையே, ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து ஏகராசியா இருந்தாலும் நட்சத்திரம் வேறையா இருக்கு, நல்ல ஜோடி பொருத்தம் நல்ல ராசி பொருத்தமாச்சே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் பக்குன்னு பகிர்ந்து இவர் ஏதோ சொல்ல வர்றாரு. அதுக்குள்ள அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, கையை பிடிச்சி அமைக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது அப்படின்ட்டு. பேசாம இருங்க, அப்புறம் அப்புறம் வெளியே பேசிக்கலாம் அப்படின்னு அப்புறம் அர்ச்சனை பண்ணாங்க. இல்லை தேங்காய் உடைச்சிங்க, நல்லபடியா தேங்காய் உடஞ்சது இதாச்சு. அப்புறம் பார்த்தாக்கா அப்புறம் வெளியே வந்துடும், அப்படியே உட்காந்து பேசுறீங்க நீங்க. கோயிலை சுத்தி வந்து அந்த படிக்கட்டில் உட்காந்து பேசும்போது நல்ல கோயிலா இருக்குல்ல அப்படின்னு, நான் இந்த பக்கம் தான் போறேன் வரேன், ஆனா இதுக்குள்ள வரணும் போகணுன்ற நினைப்பே வந்தது இல்ல. ஏன் சார் உங்க வீட்டுல கூப்பிட்டது இல்லையா? என் வீட்டுல என் ஒய்ஃப் வந்து ரொம்ப ரேரமா கோயிலுக்கு போறதுன்னா, வீட்டுல பூஜை புனஸ்காரம் அது பண்றது அது இது இன்னொன்னு இப்போ ஹெல்த் இஷ்யூ வேற நிறைய வந்துருச்சு. ஏன் சார் உங்க ஒய்ஃப் என்ன ஏஜ் ஆகுது? அவளுக்கு ஒரு 45 இருக்கும் அப்படின்னு. 45? அப்போ உங்களுக்கு என்னம்மா? எனக்கு நான் என் ஒய்ஃபோட நான் 2 வயசு பெரியவன், எனக்கு 47 வயசு. My God, உங்களுக்கு 47 வயசு நம்ம எப்படி இல்லைங்க சார்? ஏமா ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி சொல்றீங்க? என்ன சார் உங்களை பார்த்தாக்கா 35க்கு மேல நம்ம கணக்கு போடவே முடியாது சார் உங்களை, அப்படி இருக்கீங்க, அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா அவ்வளவு பக்காவா இருக்கீங்க நீங்க. அட என்னம்மா நீ வேற அப்படின்னு. சார் என்ன நீங்க வந்து 32ன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சார் இதுவும், நீங்களும் எங்க தான் சார் இருக்கீங்க நீங்க. இன்னொன்னு உங்களுக்கு 47னாக்கா நம்பவே முடியாது சார், நீங்க வெளியே யார் கேட்டாலும் 35 சொல்லலாம் தைரியமா. அது எப்படிமா அதுல பொய்னா சொல்ல முடியும்? அதுதான் சார் மீனராசி. நீங்க மீனராசி தானம்மா அப்படின்னா அதுதான் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அப்படின்னு கோயிலுக்கு கிளம்பும்போது சார் லைட்டா கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு காஃபி சாப்பிட்டு போயிடலாம் சார், வழியில நல்ல ஹோட்டல் இருக்கு சார்.
அப்படின்னு ஒரு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி போடுவான் சார் அங்க. அவன் வாமா சாப்பிடலாம், எனக்கு கூட அப்படிதான் இருக்கு, வாமா காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் இப்போ ரெண்டு பேரும் அந்த காஃபி சாப்பிட்றீங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயா பேசுறீங்க மனசு விட்டு. அப்புறம் என்னம்மா எத்தனை பசங்க என்ன இது அப்படின்னு உடனே, என்ன சார் ஒரு குழந்தை பிறந்தது சார், குழந்தை பிறந்து ஒரு மணி நேரத்துல இறந்துச்சு சார், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சார், எனக்கு என் வீட்டுக்கார தண்ட கருமாந்திரம் சார், ஒண்ணுமே இது சொல்ல முடியல சார் எனக்கு. அப்புறம் யாரெல்லாம் இருக்கீங்க நீங்க வீட்டுல? நானே என் ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஹஸ்பண்டோட அம்மா அப்பா நாங்கெல்லாம் இருக்கோம் சார். அவங்க ரொம்ப நல்லவங்க சார், அவங்க எல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, ஒரு 75 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இவரு தான் சார் தண்ட கருமாந்திரம், அவங்களே அப்பா அம்மாவே திட்டிட்டு தான் இருப்பாங்க என் வீட்டுக்கார. ஏன் உங்க வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்ல வேலைக்கு அதெல்லாம் ஒன்றும் எவ்வளவோ சொல்லி பார்த்தா சார், அவங்களோட இது அவ்வளவுதான் சார். அவர் பாத்தீங்கன்னாக்கா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருப்பார் சார், ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர் சார். இப்படி போகும்போது ஆனா நீங்க பார்த்தாக்கா வந்து சரியா பயங்கர டேலண்டா இருக்கீங்க சார், நீங்க பயங்கரமா வந்து ஒரு நிறைய ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கொடுக்குறீங்க, நீங்க வந்து ஒரு அந்த ஹெச்ஓடினா அந்த ஹெச்ஓடிக்கு நீங்க தான் சார் பக்கா ரோல் மாடல் நீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இப்படி தான் போகும்போது, சார் நாளைக்கு சனிக்கிழமை நீங்க கொஞ்சம் முடிஞ்சதுன்னா வாங்க சார், நம்ம வந்து பக்கத்துல ஒரு காஞ்சிபுரம் மாதிரி, அதாவது வந்து மெட்ராஸ் வந்து ஒரு காஞ்சிபுரம் எவ்வளவு தூரம், ஒரு 65 கிலோமீட்டர் காஞ்சிபுரம் மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் சார், ரொம்ப விசேஷமா இருக்கும் சார். என்னம்மா உங்களுக்கு ஏதாவது குறைகள்? ஆமா சார், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை சார், நீங்க வந்தீங்கன்னாக்கா எனக்கு கொஞ்சம் இதா இருக்கும் சார், நீங்க தான் இப்போதைக்கு வந்து என்னுடைய ஒரு ஒரு எனர்ஜி, என்னுடைய ஒரு பூஸ்ட் அப்படின்னாக்கா அது நீங்க உங்களை நினைச்சாதான் சார் அப்படின்னா கண்டிப்பா போலாமா அப்படின்னு. அப்ப பஸ் எதுக்குமா, நம்ம வந்து டூ வீலர்லயே போயிடலாம், பைக்லயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோயிலுக்கு போறீங்க. டூ வீலர்லயே ஒரு 65 கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்து இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக மெட்ராஸ் டு காஞ்சிபுரம்னா வேலூர் டு காஞ்சிபுரம்னா அந்த மாதிரி நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து ஒரு 65 கிலோமீட்டர்ல இருக்க ஒரு பிரதானமான ஒரு கோயிலுக்கு போறீங்க வரீங்க அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக போகுது வருது. இந்த மாதிரினா சில பிரச்சனைகள், இந்த மாதிரினா எதிர்பாராத இன்பங்கள் இப்படின்னா வருது அப்படின்னும் போது மனசு கடந்து தவிக்கிற தவிப்பு இருக்கு பாத்தீங்களா, சொல்லி மாளாது. ஏற்கனவே வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா குடும்ப தலைவி வந்து தலைவலி ஆயாச்சு. அப்போ ஒரு காதல் நாயகி எப்படி வரணும், எப்படி உருவாகணும்? இந்த பதிவை வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு எச்சரிக்கை விழிப்புணர்வு பதிவாக தான் போட்டுட்டு இருக்கேன் நான். இதை பாக்குறதுக்கு முன்னாடி, இதை போடுறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 கால் வந்துருச்சு எனக்கு, வாட்ஸ்அப் மெசேஜ்னா வந்துருச்சு. சார் இந்த மாதிரினா இருக்குது சார், நான் அந்த மாதிரி ஆளே கிடையாது சார், இது என்ன சார் இது மைண்ட் வந்து பயங்கரமா டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது சார், மைண்ட் வந்து தடுமாறுது சார், தள்ளாடுது சார், ஏன் இப்படி இருக்குது, இது எதுல போய் முடியும்னு எனக்கு தெரியலையே சார். நாங்க வந்து இப்போ வந்து ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்புக்கு வந்துட்டோம், சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதாவது வந்து ஊருக்கும் உலகத்துக்கும் தெரியாம, ஊர் உலகத்துக்கு தெரியாமல், வீட்டுக்கு தெரியாமல் நாங்க வந்து ஒரு ஒரு கள்ளத்தனமான ஒரு தொடர்புல நாங்க இணைஞ்சிட்டோம் சார். நாங்க இப்படின்னா வந்துகிட்டு இருக்குது அப்படின்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சகோதரா, இது ஆண்களுக்கான பதிவு தான், பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்குன்னு வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது, உங்களுக்குன்னு குழந்தை குட்டிங்க இருக்காங்க, உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா, இந்த கிரக பிளானட்டரி சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னாக்கா, இந்த கிரக சஞ்சார நிலைமைகள் ஐ மீன் 2026 ஒரு மே மாசம் வரைக்கும் இதே பொசிஷன் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 10 மாசத்துக்கு இந்த பொசிஷன் கண்டினியூ ஆகும். ஆனால் நீங்க வந்து ஒரு எச்சரிக்கையா ஒரு உஷாரா இருந்து தற்காத்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இல்லைனாக்கா தேவையில்லாத தலைவி தலைவலி ஆயிட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு காதல் நாயகி வச்சுக்கணும், ஒரு காதல் நாயகி கிரியேட் பண்ணணும், உருவாக்கணும், காதல் நாயகி யாராவது ரெடி பண்ணணும் அப்படின்றது உங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனா காதல் நாயகி உருவாகக்கூடிய, தானாகவே உருவாகக்கூடிய நேரம் இப்போ உங்களுக்கு உருவாகிறதுக்கு இருக்கு. பாத்துக்கோங்க, உஷாராக்கிங்க. டோட்டல் இமேஜ் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணும். இந்த காதல் விவகாரங்களே பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு காதல் விவகாரம்னாக்கா அது பரவாயில்ல. ஏன்னா வந்து ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கும் கல்யாணம் ஆகல, காதலிக்கிறாங்க, கல்யாணம் மண்டலத்துல போய் முடியணும், அந்த கல்யாணத்துக்காக வந்து போராடுறாங்க, இரு வீட்டுடைய கன்கரன்ஸை வாங்கணும், இரு வீட்டு சம்மதத்தை வாங்கணும், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பேசி ஈஸி தீர்த்து கீர்த்து கல்யாணத்துல முடிக்கலாம். பட் உங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும், அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். ரெண்டு பக்கமே வீட்டுக்கு தெரியாத ஒரு நட்பு கள்ள தொடர்பா உருவாயிடுச்சு, உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. பாத்துக்கோங்க. இதுதான். அதனாலதான் சொன்னேன், வெள்ளமே ஆனாலும் பள்ளத்தை பயிர் செய், புற்று கண்டு கிணறு வெட்டு. இது அந்த அம்மா பாவம் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்ற ஏக்கத்துல இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னாக்கா தலைவி வந்து இப்ப ரீசெண்ட் டேஸா வந்து சமீப நாட்கள்ல தலைவலி ஆயிட்டாங்க அப்படின்றதுனால ஒரு மன சஞ்சலத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இந்த நேரத்துல பஞ்சு நெருப்பு பத்திக்கிற மாதிரி ஆயிடும். ஆயிடுச்சு அப்படின்னாக்கா பின்னால ரெண்டு குடும்பத்திலையும் சிக்கல்கள் ஆயிடும். குடும்பத்துல சிக்கல்கள், உறவுகள், விரிசல்கள், கடைசியில வந்து இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்க போய் அப்புறம் உள்ளதும் போச்சடா உள்ள கண்ணான்ற கதைக்கு வந்துடும், ஆயிடும். பாத்துக்கோங்க, கேர்ஃபுல்லா இருந்துங்க. உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டிய நேரம். ஆனால் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு, அங்க சனி பகவான் வந்து அவருடைய வீட்டுல ராகு பகவான் அந்த போகஸ்தானன்ற அந்த 12ஆம் இடத்துல சயன சுகம் மோட்ச விரைய போகஸ்தானத்துல போய் அவர் உட்கார்ந்ததுனால இந்த மாதிரி ரியாக்ஷன் வருவதற்கான கால நேரங்கள் சூழ்நிலைகள் இருக்குது. அதனாலதான் குடும்ப தலைவன் குடும்ப தலைவி கூடவே ஒரு காதல் நாயகி அப்படின்ற ஒரு டைட்டில் எச்சரிக்கை விழிப்புணர்வு பதிவு. இந்த பிரச்சனைகள் இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளியே வர முடியாம தவிக்கிறவங்க, ஓம் நம சிவாயம் என்னும் அரிய மந்திரம், அந்த அரிய மந்திரத்தை இந்த மனசு சஞ்சலப்படும் போதெல்லாம் மனசுல உச்சரிச்சுவாங்க. அதே மாதிரி வந்து அருகாமையில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அம்மன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா உங்கள் மீனராசிக்கு 5 குடையவர் சந்திர பகவான் கடகராசி, அம்மனே அம்மனே அதற்கு சாட்சி, அரசாட்சி. அதனால அம்மன் மேல பாரத்தை போடுங்க. இதெல்லாம் முடிஞ்சோம், இதெல்லாம் பண்ணியும் மனசை கட்டுப்படுத்த முடியல, மனசு தவிக்குது சார், அலப்பாயுது சார். அதாவது வந்து ஒட்டக்கோர தொட்டக்கோர மாதிரி வந்து இப்ப வீட்டு ஞாபகமே போய் அவன் ஞாபகமாவே, அவ சாப்பாடு ஞாபகமாவே, அவ ஞாபகமாவே, அவ கூட எப்ப பேசுவோம், அவளை எப்ப பார்ப்போம், அவ போன் எப்ப வரும் அப்படின்ற மாதிரி, அவகிட்ட இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வராதா அப்படின்ற மாதிரியே மனசு தவிக்குது சார், துடிக்குது சார். அவளும் அதுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வந்து ஆபீஸ் வரதே உனக்காக தான்டா வரேன்ற மாதிரி அவ சொல்றா சார். இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு சார், கண்ட்ரோலே பண்ண முடியல சார், கட்டுப்படுத்தவே முடியல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்க, உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறத விட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.